City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் ரகு கோவிந்த் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். மாமா பாலாஜி பாபு, நீங்கள் வந்திருக்கிறீங்க.
பாபாஜி பாபு.
அவங்க குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
அக்கா வந்து லதா.
சரி.
அக்கா பையன் படித்தது வந்து பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸு.
சரி.
இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறது வந்து டாடா கன்சல்டன்சி ஆஸ்திரேலியாவில்.
ஓகே.
சேலரி வந்து five lakh and fifty thousand per month earn பண்ணுறாரு.
O சரி சரி.
நல்லா ஃபேமிலியை பார்த்துக்கிற மாதிரி ஒரு பொண்ணு.
எங்கே செட்டில் ஆவார் ரகு கோவிந்த்?
இப்போ ஆஸ்திரேலியாவில் தான் இருக்கார்.
சரி.
அவங்க ரெண்டு பேரும் லைக் பண்ணால் திருப்பி இந்தியா கூட வந்துடலாம்.
சரி.
நாயுடு கம்யூனிட்டி இல்லை நாயுடுவில் எந்த இதாக இருந்தாலும் எந்த பிரிவாக இருந்தாலும் ஓகே.
ஓகே. சரி, ரைட். ஓகே. ரகு கோவிந்துக்கு நல்ல குடும்பத்துலேருந்து நல்ல பெண் ஓ கல்யாண மாலை மூலமாக அமைஞ்சிருவாங்க. வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ரகு கோவிந்த் வயது முப்பத்தி நான்கு, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவர். சொல்யூஷன் ஆர்கிடெக்டாக ஆஸ்திரேலியாவில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். ரகு கோவிந்த் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine eight six seven one nine. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero. ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
ஜூலை பதிமூன்று பதினான்கு சென்னையில்.
சென்னை ட்ரிப்ளிகேன் வாலாஜா சாலை கலைவாணர் அரங்கில்.
ஜூலை பதிமூணாம் தேதி சனிக்கிழமை காலை எட்டு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட்.
மாலை ஐந்து மணிக்கு சன் டிவி கல்யாண மாலை பேச்சரங்கம். பெண்மையை போற்றுவோம், சாதனை பெண்கள் பங்கேற்கும் நிகழ்ச்சி.
ஜூலை பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
கல்யாண மாலை நிகழ்ச்சியில் சஞ்சனா ராணி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி மூணு. கல்யாண மாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine eight five four three eight. B Sc பண்ணியிருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. டிகிரி அல்லது அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. சஞ்சனா ராணியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ட்வின்ஸ். சஞ்சிதா லக்ஷ்மி மேலும் சஞ்சனா ராணி விரும்புகிற மாதிரி அருமையான ஃபேமிலியிலேருந்து ட்வின்ஸாக மணமகன்கள் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் சஞ்சிதா லக்ஷ்மி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி மூணு. கல்யாண மாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine eight five four three nine. B Sc பண்ணியிருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் ஃபுட் குவாலிட்டி அனாலிஸ்டாக இருக்கிறாங்க. டிகிரி அல்ல அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. சஞ்சிதா லக்ஷ்மி பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ட்வின்ஸ். சஞ்சிதா லக்ஷ்மி மேலும் சஞ்சனா ராணி விரும்புகிற மாதிரி அருமையான ஃபேமிலியிலிருந்து ட்வின்ஸாக மணமகன்கள் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் exclusive matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி நான்கு, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் எம்பிபிஎஸ் முடித்து ஆஸ்திரேலியாவில் மருத்துவராக இருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஐந்து வயது முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்குள் ஆஸ்திரேலியாவில் மருத்துவராக பணிபுரியும் அழகான வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three six one seven zero seven four eight four.
Pothys summer ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
Sun TV Kalyanamalai வரன் அறிமுக படப்பிடிப்பில் இளங்கோ இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். குடும்ப நண்பர் பாண்டியன் நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
நாங்கள் ஈரோட்டிலேருந்து வரோம்.
Very good.
நாங்கள் டூ வீலர் மெக்கானிக்கு.
சரி
அண்ணனுக்கு வந்து ஒரு துணைவி வேணும்.
சரி,
நல்ல ஒரு அண்ணி எனக்கு வேணும்.
Very good.
நான் அண்ணன்ட்ட வேலை கற்றுக்கிட்டேன்.
சரி, எக்ஸலன்ட்.
இப்போ நான் தனியாக ஒர்க் ஷாப் வச்சுட்டேன்.
சொல்லுங்கள் இளங்கோ. ஓகே,
எனக்கு தங்கச்சி ஒன்று, அக்கா ஒன்றுங்க. இருவருக்கும் திருமணம் ஆகிவிட்டது.
சரி.
நாங்கள் வந்து கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவங்க.
சரி.
முத்தன் குலங்கனுங்க. எனக்கு வந்து எனக்கு அம்மாவையும் என்னையும் நல்லா பார்த்துக்கிற மாதிரி ஒரு நல்ல மனைவி அமையணுங்க.
சரி.
நான் சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்குறேங்க.
சரி.
ஆட்டோ கன்சல்டிங் ஃபைனான்ஸ் வச்சுருக்குறோம்.
ஈரோட்லேயே?
ஈரோட்லேயே வச்சுருக்குறேங்க.
Okay okay.
முப்பது வருடமாக தொழில்.
முப்பது வருஷமாக very good, very very good, Right, okay.
முப்பது வருஷமாக தனியாக தொழில் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா பண்ணிகிட்ருக்குறேங்க.
நிச்சயமாக நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு நல்ல மனைவி உங்களுக்கு அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றிங்க ஐயா.
ஓகே.
P P K Ilango, வயது நாற்பத்தி எட்டு, டிப்ளமா முடித்தவர், சொந்த தொழில் செய்பவர். இவர் ஓரளவு படித்த குடும்ப பாங்கான மணமகளை எதிர்பார்க்கிறார். இளங்கோ பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine five six five nine zero. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் கிருஷ்ணபிரியா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஏழு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one double zero five one eight one. B E பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் சைபர் செக்யூரிட்டி அனலிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. கிருஷ்ணபிரியா நினைக்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். kalyanamalai நிகழ்ச்சியில் மோகன்ராஜ் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine eight double one zero six. B E பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் டேட்டா அனலிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. மோகன்ராஜ் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட kalyanamalaiயின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai ஏற்பாட்டில் மெகா கம்யூனிட்டி மீட் இன்று வேலூர் டார்லிங் ரெசிடென்சி ஹோட்டலில் நடைபெறவுள்ளது. வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து பேசி உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one four double zero.
கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.